திருச்சியில் அமையவுள்ள நூலகத்திற்கு காமராஜ் பெயர் சூட்டப்படும் என சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி சமத்துவ மக்கள் கழக நிர்வாகிகள் அமைச்சர் கீதா ஜீவனை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். திருச்சியில் ரூபாய் 290 கோடியில் அமையவுள்ள நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்படும் என்று சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து அவருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் தூத்துக்குடி மாவட்ட சமத்துவ மக்கள் கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் மாலை சூடி அற்புதராஜ் தலைமையில் தூத்துக்குடியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவனை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இதில் திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், ரவீந்திரன், சமூக மாநில கலை இலக்கிய அணி செயலாளர் அந்தோணி பிச்சை, நாடார் பேரவை மாவட்ட தலைவர் அருண் சுரேஷ்குமார், நாடார் பேரவை மாவட்ட மகளிர் அணி தலைவி சந்திரா, மாவட்ட அவைத்தலைவர் கண்டிவேல், மாவட்ட பொருளாளர் பழனிவேல், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் சகாயராஜ், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சிவ முத்துக்குமார், மாவட்ட விவசாய அணி செயலாளர் கனகராஜ், மாவட்ட தொழிலாளர் அணி செயலாளர் சங்கர், மாவட்ட தொண்டர் அணி செயலாளர் முத்துசெல்வம், மாநகர செயலாளர் உதயசூரியன், மாநகர அவைத்தலைவர் மதியழகன் மற்றும் வேல்முருகன், காமராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.